ஐயா பிரித்து பாருங்க பார்ப்போம். நான் நினைக்கிறேன் ஐயாக்கான கிஃப்டாக தான் இருக்கும். ஐயாக்கு போத்தல் எதுவும் அனுப்பியிருக்காங்களோ தெரியல. நடக்கல. அம்மா ஹாப்பி தானே? அப்பா ஹாப்பி தானே? Right, okay. அம்மா வந்து அழக்கூடாது, மகன் வந்து உழைக்க தானே போயிருக்கிறாரே.
பிரிந்த பகுதி எங்கே? நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
ரைட், ஓகே. அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்க போலனே. ஃபோட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? வெளிநாட்டில் இருக்கிறார், கடல் கடந்திருக்கிறார். உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாருன்னு கூட சொல்லட்டாம். அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கிறார். ரைட், ஓகே. நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் விகே சர்ப்ரைஸ் லெவலில் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து 200 நின்று கொண்டிருக்கோம். ஐயாக்கு அழகான கேக் ஒன்று இருக்குது. அந்த கேக்கை அப்படி வாங்கிட்டு நம்ம கேக் கட் பண்ணுவோம். சரியோ மிக்கி மாமா இதை கொடுங்க பார்ப்போம்.
Bad boy, DJ Louis.
அக்கா வணக்கம். இங்கே தயாபரன் ஐயான்னு சொல்லி யாரும் இருக்காங்களா? நிற்கிறாங்களோ? ரைட் ஐயா வணக்கம்.
Bad boy, DJ Louis.
ஐயா வணக்கம். ரைட், மிக்கி மாமா அப்படியே பக்கத்தில் இங்கே வாங்க பார்ப்போம். ரைட், ஐயாக்கு பக்கத்தில் வாங்க. Right, okay. ஐயாவோட பேர் தயாபரன்.
தயாபரன்.
Right, okay. என்ன ஐயாக்கு எதுவும் விசேஷமான நாளா இன்னைக்கு? இன்னைக்கு ஏதாவது விசேஷமான நாளா இன்னைக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு நினைப்பு இல்லை.
எனக்கே நினைப்பு இல்லாமல் இருக்குது. ரைட், ஐயாக்கு பிறந்த நாள் இப்போ?
என்ன அது கொண்டாடுனது இல்லை, தெரியாது.
கொண்டாடுறதும் இல்லை, தெரியாதானே? Right, okay. உங்களோட மனைவி நிற்கிறாங்க தானே? உங்களோட மனைவிட்ட கேளுங்க, உங்களோட பிறந்த ஆண்டு தேதி எப்போன்னு சொல்கிறதுன்னு கேளுங்க பார்ப்போம். 8ஆம் மாதம் 1ஆம் தேதி.
ஓ, உண்மையா தெரியும் தானே, பிறந்த நாள் கொண்டாடுறது இல்லை.
உண்மையாவா? சத்தியமா? கொண்டாடுறது இல்லைன்னு ஐயா. Right, okay. ஐயாவுக்கு நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக விஷ் பண்ணிட்டீங்களோ? ரைட், ஓகே. விஷ் பண்ணுவோமே. விஷ் பண்ணிட்டார் ஐயா. ஐயாவோட சேர்ந்து அப்போ டான்ஸ் ஒன்று ஆடுவோமே. ஐயாவோட டான்ஸ் ஒன்று ஆடுறீங்களா எங்களுக்காக?
ஆமா.
ஓமா. ரைட். மிக்கி மாமா உங்களுக்கு சின்ன ஸ்டெப் ஒன்று சொல்லி தருவாரு. மிக்கி மாமா அப்படி தானே? ரைட், ஓகேவா?
My boy, DJ
right, நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து விகே சர்ப்ரைஸ் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். Right, okay. ஐயாவுடைய 41 வயசு, 41 ஐயா இல்லையா? 46 வயசு, நாங்களே மறந்துட்டோம் பாருங்களேன். ரைட், ஓகே. ஐயாவுடைய 46 வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி ஐயா அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறவங்க ஐயாவுக்கு நிறைய சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஐயா யாராச்சும் யோசிக்கிறீங்களா ஐயாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னால் யாராக இருக்கும்? எதிர்பார்த்துட்டீங்களா அப்படி மிக்கி மவுஸ் எல்லாம் வரும், டான்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லி?
ஒன்று தெரியாது,
ஒன்றும் தெரியாது. ஐயா சந்தோஷம் தானே?
எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்காம செய்கிறதா சர்ப்ரைஸ் ஆகும். Right, okay. இப்போ ஐயாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் தாருன்னு சொன்னால் யார் தருவாங்களா ஐயாவுக்கு? யார் அனுப்பியிருப்பாங்க?
நான் யாரும் எங்களோட மகன் தான் சொல்லி அனுப்பியிருந்தார்.
மகன் தான் சொல்லி அனுப்பியிருப்பா. ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
ரெண்டு பேர். ரெண்டு பேர் இங்கே நிற்கிறாங்களோ?
இந்த ஒரு ஆள் அங்கே வகுப்பு போயிட்டார்
வகுப்பு போயிட்டாங்க. அடுத்தது வெளியே இருக்கிறார்.
வெளியே.
படியணும்.
ஓ.
Right, okay. எங்களுக்கு வந்து ஐயா உங்களோட ஏரியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள் தான் இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
யாரா இருக்கும்? யாரா இருக்கும்?
தெரியாது சொல்ல எடுக்கிறான்.
சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். ஐயாவில் வந்து நிறைய பாசம் வச்சிருக்கிறாங்களான்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
தெரியாது. Right, okay. உங்களோட அன்பு மனைவியோட பேர் என்ன?
மதிவதன்.
மதிவதன். உங்களோட மனைவியும் பக்கத்தில் கூப்பிடுங்க பார்ப்போம். மதிவதனி அக்கா வாங்க. Right, okay. அக்காவுக்கு வணக்கம். அக்கா, நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து நாங்கள் பரதேச கண்ணங்குடாவிலிருந்து வந்திருக்கிறோம். அக்காவுக்கும் இந்த மாதம் பிறந்த நாளோ? எத்தனையாம் தேதி உங்களுக்கு பிறந்த நாள்?
நாளா
4ஆம் தேதி பிறந்த நாள். Right, okay. உங்களுக்கு நாங்கள் அட்வான்ஸ் வீசஸ் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு முன்னைய வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து. அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்ணுவோம் என்ன மிக்கி மாமா? ரைட், ஓகே. ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், அம்மா ஏதாவது கெஸ் பண்ணுறீங்களா? உங்களோட சர்ப்ரைஸாக வந்து உங்களோட பிறந்த நாளுக்கும் உங்களுடைய வரப்போகிற பிறந்த நாளுக்கும் உங்களுடைய கணவர் பிறந்த நாளுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து யார் கிஃப்டெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? அதுதான் ஒரே ஜோசியாக இருக்குது. அப்படி தானே நம்ம. Right, okay. உங்களுக்கு நாங்கள் நிறைய கிஃப்டெல்லாம் இருக்குது. இந்த கிஃப்ட்டை வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்தே பிரித்து பார்ப்போம். சரி, உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய கிஃப்ட் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. மிக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
வா வினோ.
ஓகே, அப்படி பிரித்து பார்ப்போம் ஐயா கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி. ரைட், ஐயாக்கு வந்து அழகான சரண் ஒன்றும் அழகான சேட் ஒன்றும் தந்திருக்கிறாங்களே ஐயா. ஐயாக்கு பிடிச்ச கலர் என்ன கலர் பிடிக்கும் ஐயாக்கு?
ஐயா, இப்போ
சிவப்பு அதுகள்னு சொல்.
கருப்பு தான் கூட
கருப்பு தான் ஐயாவுக்கு கூட பிடிக்கும். அதுதான் ஐயாக்கு வந்து கருப்பு கலர் சாரன் தந்திருக்கிறாங்க போலனே. Right, okay. அதே போல் மிக்கி மாமா இதை கொடுங்க பார்ப்போம். இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது உங்களுக்கு. இப்போ கிஃப்டெல்லாம் வாங்கி நீங்கள் பிரித்து முடியும் உங்களுக்கு அன்பா சர்ப்ரைஸாக வந்து செய்ய சொன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் டான்ஸ் ஆட எப்படியாச்சும் வச்சிடணுமாமன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதான்
அதுதான் தெரியாமல் இருக்கு. Right, okay. அம்மாவுக்கு பிடிச்ச கலர் பர்பிள் கலர் அப்படியா? என்ன கலர் பிடிக்கும் அம்மாவுக்கு?
மருமகள்
மெரூன் கலர் பிடிக்கும். அந்த சாரியோட கலர் பர்பிள் கலர் மாறி தந்துட்டாங்க. முக்கியமாக வாங்கிடுங்க, நம்ம கொண்டு போவோமே. அது சரி வராதானே. Right, okay. இப்போ கண்டுபிடிங்க பார்ப்போம். அப்பாவும் அம்மாவும் வந்து உங்களுடைய ரெண்டு பேருடைய பிறந்த நாளுக்கும் யார் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக கிஃப்டெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? அனுப்புறேன்னு சொன்னால் யார் அனுப்பியிருப்பாங்க?
மகன்
மகன் தான் அனுப்பியிருக்கார். மகன் பேர்
கவேந்திரன் பரிசன்.
தபேந்திரன் பதுஷன். ரெண்டு மகனா?
இல்லை, ஒன்று தான்.
அவர் பேர் தபேந்திரன் மதுஷன்.
வீட்டு பேர் பதிச்சேன் நான் கூப்பிடுறேன்.
வீட்டு பேர் மதுஷன், தவேந்திரன் பதவி பேர். ரைட்டு. பேர் எத்தனை வருஷம் ஐயா வெளிநாடு போய் மகன்?
ஒரு வருஷம் 2 மாதம்.
ஒரு வருஷம் 2 மாதம். இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாளைக்கு விஷ் பண்ண வரோம் ஐயா? விஷ் பண்ண வரா கால் எடுத்து காலையில் விஷ் பண்ணிட்டாரனே.
காலையோ
அப்போ உங்களுக்கு விஷ் பண்ணாத ஒரு ஆள் தானே இந்த கிஃப்டெல்லாம் தந்துருக்குறாங்க.
மருமகளா?
மருமகளை மகன் கல்யாணம் முடிச்சிட்டாரோ?
இல்லை, லவ் பண்ணி.
லவ் பண்ணியிருக்கிறாங்க. ரைட். எந்த இடம்? மருமகளோட பேரை சொல்லிடலுமா? இடத்தை சொல்ல வேணாம், பேரை சொல்லுங்க.
அனு.
அனு மருமகள் என்ன அப்படின்னு சொன்னால் தாண்டி அடிக்க பக்கத்துல இருக்கு ஊர் நடராஜந்தபுரம் என்ன.
குரும இந்த நடராசாபுரம்.
ரைட், எங்களுக்கும் அங்கேருந்து தான் அந்த கிஃப்ட் எல்லாம் வந்த மாதிரியும் டவுட்டாக இருக்குது. ரைட், ஓகே. மிக்கி மாமா இதையும் கொடுப்போமே.
ரைட், நம்ம அந்த கிஃப்ட், இந்த கிஃப்ட்டை ஐயா பிரித்து பாருங்க பார்ப்போம். நான் நினைக்கிறேன் ஐயாக்கான கிஃப்டாக தான் இருக்கும். ஐயாக்கு போத்தல் எதுவும் அனுப்பியிருக்காங்களோ தெரியல. ஐயா என்ன தொழில் செய்கிறீங்க?
விவசாயம்.
விவசாயம் தானே. விவசாயி. அம்மா கொஞ்சம் பக்கத்தில் வாங்கம்மா.
விவசாயம் தான் கூட பிடிக்கும்.
கூட பிடிக்கும். அதுதானே ஐயா மற்றவங்களுக்கு சோறு கொடுக்குற சாமான். என்ன தொழில் செஞ்சாலும் கடைசியாக அரிசி தானே நமக்கு வேணும்.
இதுதான் வேணும்.
ஐயாக்கு வந்து பாசமாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க நினைக்கிறேன். அதான் கொஞ்சம் பிரிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கணும்.
கிளம்பிக்கிறா தானே இருக்கு.
கடும் பிரச்சனை தான் இருக்கு. பிறந்த நாள்னு சொல்லி தெரியாம இருந்தா நாங்கள் தெரியப்படுத்திட்டோம் போல இல்லையா? மாட்டி விட்டுட்டோமோ? ரைட், ஐயாவுக்கு வந்து அழகான டிஷர்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க. ஐயாக்கு ஆஷ் கலர் தான் பிடிக்குமான்னு சொல்லி எல்லாமே ஆஷ் கலர் தான் தந்து கொண்டிருக்கிறாங்க. சரி, மிக்கி மாமா ஃப்ரூட் பாஸ்கெட்டை கொடுப்போமா? ரைட், ஓகே, அழகான ஃப்ரூட் பாஸ்கெட் தந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன கண்டுபிடிக்கவே இல்லை. ரெண்டு பேர் சொல்லியிருக்கிறீங்க, உங்களோட மருமகள் மற்றும் உங்களோட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மகன், ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. அதனால் அவங்க ரெண்டு பேரும் அனுப்பல அப்படின்னு சொன்ன வேறு யார் அனுப்புவாங்க? யோசிச்சு பாருங்க. உங்களை பாசம் வச்சிருக்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் யாரும் கெஸ் பண்ணுறீங்களா? உங்களோட சகோதரங்கள், தூரத்துறவுகள், பக்கத்துறவுகள் அப்படின்னு சொன்னால் ஒரே யோசனையாக இருக்குது. அப்படி மகன் தான் அனுப்பியிருப்பார் கன்ஃபார்ம்.
மகன் தான் அனுப்பி.
மகன் சொன்னவர் அம்மா சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்புவாங்கன்னு சொல்லி இல்லை தானே? அப்போ மகனை கெஸ் பண்ணுறீங்க?
ஏற்கனவே இப்படி நடக்கலை எங்களுக்கு.
நடக்கல. அம்மா ஹாப்பி தானே? அப்பா ஹாப்பி தானே? Right, okay. அம்மா வந்து அழக்கூடாது, மகன் வந்து உழைக்க தானே போயிருக்கிறாரே. அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தானே மகன் வந்து வெளிநாடு போயிருக்கிறார். அப்படி தானேப்பா? அப்படி தானே? அப்போ அல்ல வந்து அவர் சந்தோஷப்படுவாரா? இல்லை தானே? ரைட், அம்மா கொஞ்சம் சிரிங்க பாப்போம். ரைட், மிக்கி மாமா கொஞ்சம் சிரிக்க வைங்களேன். மிக்கி மாமா என்ன நீங்களா? மிக்கி மாமா மட்டும் தான் சிரிச்சு கொண்டிருக்காரு தவிர மற்றவர் சிரிக்கிறாங்க. ரைட், ஓகே. ஐயாக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் செஞ்சவங்களோட ஃபோட்டோ வந்து இந்த ஃப்ரேமில் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் பிரித்து பாருங்கள், இதில் யார் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ரைட், ஓகே. அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்க போலனே. ஃபோட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்காம்மா? Right, okay. அதில் எழுதிருக்கிறாங்க ஹாப்பி பர்த்டே அப்பா அம்மான்னு சொல்லி எழுதிருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய பிறந்த ஆண்டு திகதியையும் அதில் போட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து அம்மா அப்பா சொன்னது போல் உங்களுடைய அன்பு மகன் வெளிநாட்டில் தொழில் புரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய என்ன பேர் சொன்னீங்க? பதுசன். உங்களோட அன்பு மகன் தான் வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் இந்த சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் செய்ய சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ரைட், ஓகே. இந்த அழகிய தருணத்தில் வந்து அப்பா உங்களுடைய அன்பு மகனுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
வெளிநாட்டில் இருக்கிறார், கடல் கடந்திருக்கிறார். உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாருன்னு கூட சொல்லட்டாம். அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா ஐயா? மகனுக்கு என்ன சொல்றதுன்னு ஐயா?
மகன் என்னுடைய
நம்ம ஒன்றுமே சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. தூரத்தில் இருக்கிறார்.
கடவுள் தந்தோம் சொல்லிக்கணும்.
கடவுள் சந்தோஷமா எப்பவுமே பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தால் நாங்கள் சந்தோஷமா இருந்த போல தானே ஐயா? Right, okay. அம்மா என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? ஒன்றுமே இல்லை. பிள்ளைகள் எப்பவுமே சந்தோஷமா எல்லா சௌபாக்கியங்களும் கிடைச்சாலே நாங்கள் சந்தோஷமா தான் இருப்போம். அதுதான் எல்லாரும் சொல்லக்கூடியது நம்ம அம்மா அப்பா. Right, okay. நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் விகே சர்ப்ரைஸ் லெவலில் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து 200 நின்று கொண்டிருக்கோம். ஐயாக்கு அழகான கேக் கொண்டு இருக்குது. அந்த கேக் அப்படி வாங்கிட்டு நம்ம கேக் கட் பண்ணுவோம். சரியோ மிக்கி மாமா இதை கொடுங்க பார்ப்போம். Happy birthday to you. ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணுவோம். சரியோ? ரெண்டு பேருக்கும் பர்த்டே தானே. அந்த மாதிரி கத்தி பாருங்க பக்கத்தில். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா அப்பா, ஹாப்பி பர்த்டே டு you. மாறி மாறி தீர்த்து கொள்ளுங்க. கேக் சாப்பிடலையா ஐயா?
எல்லாம் சந்தோஷம் நமக்கு. விட்டுங்க.
சரியோ? Right, okay. அப்படி எல்லாரும் பாய் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.